கிங்லியரை வந்து sivaji கணேசனை வச்சு இயக்கணும்லாம் ஆசைப்பட்டதா?
sivaji சார்லாம் வந்து ஒரு ஒரு தெய்வ நிலைக்கு நான் வந்து போராட்டுறேன் ரொம்ப என்ன அவர் வச்சுருக்கேன்னா, அவர் வந்து மிகச்சிறந்த நடிகர் அல்லது வந்து பல படங்களை நடிச்சிட்டாரு அப்படி அதெல்லாம் ஓகே. பட் அதுக்கு அடி மனசில் அவர் என்னவா இருக்கார் இல்லையா, அதுதான் ஒரு சின்ன நிகழ்ச்சியோட நான் முடிச்சுக்கிறேன்.
அதான் மனுஷன்
படையப்பா ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு மைசூரில், மேல்கோட்டை கோயிலில். எனக்கு ஒரு ஆசை என்னடா, என்ன பாய், எனக்கு கிங்லியர் வச்சு உங்களை பண்ணணும் அப்படின்னு. படமா படமா பண்ண போகிற அவருக்கே உரிய அந்த ஒரு கெட்ட வார்த்தைன்னு கிடையாது, அழகான வார்த்தை சொல்லிட்டு, இதை முட்டாள்களுக்கெல்லாம் புரியாது, எதுக்கு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு விட்டார்.
நக்கல்.
முக்கியமான ஆள், பெரிய நடிகன், அதெல்லாம் மீறினவர் அவர். நான் சொல்கிறாரு, பாய் படமெல்லாம் வேணாம், நம்ம நாடகம் பண்ணுவோம், நீ ஸ்கிரிப்ட் எழுதி கொண்டு வா, நம்ம நாடகம் பண்ணலாம் அப்படின்னு ஏறிட்டு போகிறாரு.
அந்த
சார் நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் கார் போனோம்னு அழுதேன்.
அந்த வயசில்
நான் அந்த வயசில் உடத்திலிருந்த இடத்துல அத்தனை அத்தனை 100 சினிமா இதில் பெரிய பெரிய திரையில் பார்த்த பிறகு அந்த ஆள் வந்து சொல்கிறான்னா, நீ வாடா நாடகம் போடலான்னா, அப்போ வந்து அவன் மனசு எங்கே இருக்குது?
இந்த உடல்.
அவன் தானே நடிகன், நானாலாம் எப்படி அவர் பக்கத்தில் நிற்க முடியும்?